இன்று இரவுடன் முடிவுக்கு வரும் ஜனாதிபதி ரணிலின் ஆட்சி, நாட்டை மீட்ட நாயகனை ஏமாற்றிய மக்கள், தனது பொருட்களை தானே எடுத்துக்கொண்டு மனைவியுடன் புறப்பட்ட பரிதாபம். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக அனுரகுமார தெரிவு, சற்று முன்னர் உத்தியோகபூர்வ அறிவிப்பு. இறுதி நேரத்தில் புதிய ஜனாதிபதி அனுரவிடம் ரணில் விடுத்த வேண்டுகோள், நாட்டு மக்களை நெகிழ்ச்சியடைய வைத்த அறிவிப்பு. புதிய ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள அனுர நாட்டு மக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய முதலுரை, நெகிழ்ச்சியூட்டும் செய்தி. நாளை ஜனாதிபதியாக பதவியேற்கும் அனுரகுமார, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் நியமனம். விருப்பு வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடு, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. ஜனாதிபதி தேர்தல் 3 முக்கிய நாடுகளின் கண்காணிப்பு வளையத்துக்குள் இலங்கை, தொடரும் கண்காணிப்புகள். யாழ் மாவட்டத்தில் முதலிடம் பிடித்த சஜித், இரண்டாம் இடம் ப. அரியநேத்திரன். ஜனாதிபதி தேர்தல் இறுதி முடிவுகள், தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள கோரிக்கை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதிக்கான உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து தனது பாரியார் சகிதம் வெளியேறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரும் அவருடைய பாரியார் பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்கமும் அவர்களின் தனிப்பட்ட வாசஸ்தலமான கொள்ளுப்பட்டி 5ஆம் ஒழுங்கையில் உள்ள வீட்டிற்கு தற்பொழுது குடிபெயர்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் வெற்றி பெறும் வேட்பாளரின் அதிகாரத்தை சுமூகமாக கையளிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் ஜனாதிபதி செயலாளருக்கு ரணில் விக்ரமசிங்கே பணிப்புரை விடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஜனாதிபதி செயலகத்தில் இருந்தும் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட கோவைகள் தற்பொழுது அகற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் புதிய ஜனாதிபதியாக அதிகூடிய வாக்குகளை பெற்று அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் நேற்று நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்களின் மனதை வென்று அனுர வெற்றியீட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி கூட்டானது 5 வருடத்தில் தன்னுடைய 3% வாக்கு வங்கியை 50% மேலாக உயர்த்தியுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட 21 அமைப்புகளின் அரசியல் கூட்டாக அனுரகுமார திசாநாயக்கவை முன்னிறுத்தி இம்முறை இலங்கை ஜனாதிபதி தேர்தல் களமிறக்கப்பட்டது. 73 பேரை கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் மத்திய குழுவில் 6 தமிழர்கள் உள்ளனர். இதில் ராமலிங்கம் சந்திரசேகரன், அருண் கேமச்சந்திரா, பேராதனை பல்கலைக்கழக முன்னாள் பேராசிரியர் விஜயகுமார், சரோஜா போல்ராஜ், கிட்னன் செல்வராஜ், கிருஷ்ணன் கலைச்செல்வி ஆகியோர் உள்ளடக்கப்படுகின்றனர். இவர்களில் அருண் மாத்திரமே வடக்கு கிழக்கைச் சேர்ந்தவர். 54 வயதான அனுரகுமார திசாநாயக்க களனி பல்கலைக்கழக பௌதிக விஞ்ஞான பட்டதாரி ஆவார். இன்று மாலை இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்படும் அனுர சந்திரிகா குமாரதுங்கவுக்கு அடுத்ததாக இலங்கையில் குறைந்த வயதில் பதவியேற்கும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்றார். அனுரகுமார திசாநாயக்க 56,34,915 வாக்குகள் 42.31%. சஜித் பிரேமதாச 43,63,035 வாக்குகள் 32.76% ஆகிய எண்ணிக்கையின் அடிப்படையில் இந்த வாக்கு எண்ணிக்கைகள் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தான் ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகுவதாக ரணில் விக்ரமசிங்கே உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். தற்போது நடந்து முடிந்துள்ள ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணையின்படி புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் என தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அவருக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் ஜனாதிபதி தனது விசேட ஊடக அறிக்கையினூடாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் இந்த நாட்டின் பெரும்பாலான மக்கள் தீர்மானம் ஒன்றை வழங்கியுள்ளனர். நாம் அந்த தீர்மானத்திற்கு மதிப்பளிக்க வேண்டும். அந்த தீர்மானத்தின் பிரகாரம் இலங்கை அரசின் நல்லிருப்பை உறுதிப்படுத்த வேண்டும். இன்றைக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பு வங்குரோத்து அடைந்து பொருளாதார நெருக்கடியின் காரணமாக கடுமையாக வீழ்ச்சி அடைந்திருந்த மிகவும் கடினமானதொரு சூழ்நிலையில் நான் இந்த நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டேன். அந்த சவாலுக்கு முகம் கொடுக்கின்ற அளவிலான ஆத்ம சக்தி பெரும்பாலானோருக்கு இல்லாதிருந்த சந்தர்ப்பத்தில் நான் அந்த பொறுப்பினை ஏற்றுக்கொண்டேன். வரலாறு எனக்கு வழங்கிய அந்த பொறுப்பினை நான் சிறப்பாக நிறைவேற்றியிருந்தேன். 2 வருட குறுகிய காலப்பகுதிக்குள் என்னால் இந்த நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டெடுக்க முடிந்தது. என்னுடைய அரசியல் வாழ்வில் எனது நாட்டிற்காக செய்ய கிடைத்த பெருமதியான கடமை பொறுப்பு அதுவாகும் என்று நான் நம்புகிறேன். நான் நாட்டை பொறுப்பேற்கும் சந்தர்ப்பத்தில் 100க்கு 70% காணப்பட்ட பணவீக்கத்தை 0.5 வரை என்னால் குறைக்க முடிந்தது. 20 மில்லியன் அமெரிக்க டொலராக காணப்பட்ட நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பை 5.7 பில்லியன் அமெரிக்க டொலராக என்னால் அதிகரிக்க முடிந்தது. டொலருடன் ஒப்பிடும்போது 380 காணப்பட்ட ரூபாவின் பெறுமதியை 300 ரூபாய் வரை குறைத்து பலமான நிலையான பெறுமதிக்கு என்னால் அதை கொண்டு வர முடிந்தது. மறை 7.3 காணப்பட்ட பொருளாதார வளர்ச்சியை நேர் 2.3 வரை அதிகரிப்பதற்கு நான் நடவடிக்கை மேற்கொண்டேன். அது பற்றியும் என்னுடைய அந்த வரலாற்று முக்கியத்துவம் மிக்க அரசியல் கடமை பொறுப்பு பற்றியும் இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினர் உரிய மதிப்பீடொன்றை வழங்குவார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இந்த நாட்டின் ஆட்சியாளர் என்கின்ற வகையில் வரலாற்றில் எனக்கு உரித்தான இடம் இன்று அல்லாமல் எதிர்காலத்திலேயே தீர்மானிக்கப்படும் என்பதை நான் அறிவேன். நான் சரியான பாதையில் சென்று மக்களுடைய துயரங்களை முடிந்தளவு நீக்கியிருக்கிறேன். புதிய ஜனாதிபதிக்கு அவருக்கு கிடைத்த மக்கள் ஆணையின் பிரகாரம் சரியான பாதையை தெரிவு செய்து மக்களின் துயரங்களை நீக்குவார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். மிகவும் சவால் மிகுந்த தொங்கு பாலத்தில் இலங்கை எனும் பாசம் மிகுந்த குழந்தையை நான் முடிந்தளவு அதிகபட்ச தூரம் பாதுகாப்பாக கொண்டு வந்திருக்கிறேன். தொங்கு பாலத்தின் முடிவிடம் கண்களுக்கு மிகவும் எட்டும் தூரத்தில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் அந்த பாசம் மிகுந்த குழந்தையை அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஒப்படைப்பதற்கு நாட்டு மக்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். அனுர ஜனாதிபதி, நீங்களும் நானும் அன்பு வைத்துள்ள இலங்கை எனும் பாசம் மிகுந்த குழந்தையை நான் மிக கருணையுடன் உங்களிடம் ஒப்படைக்கின்றேன்.
இந்த குழந்தையை நான் கொண்டு வந்ததை விடவும் பாதுகாப்பாக தொங்கு பாலத்தின் முடிவிடத்துக்கு கொண்டு செல்லும் ஆற்றல் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அதிகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், பதவிகளை வகித்தாலும் வகிக்காவிட்டாலும் இந்த நாட்டு மக்களுக்கு நிறைவேற்றப்பட வேண்டிய கடமைகளை ஏற்புடைய சந்தர்ப்பங்களில் எவ்வித தயக்கமுமின்றி நான் நிறைவேற்றுவேன். என்னுடைய ஆட்சி காலத்திற்குள் அதற்காக ஒத்துழைப்பு வழங்கிய வழங்காத அனைவருக்கும், இந்த நாட்டின் சகல பிரஜைகளுக்கும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இவ்வாறு ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பல நூற்றாண்டு காலமாக நாங்கள் கண்ட கனவை இறுதியில் நனவாகியுள்ளதாக புதிதாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் அவர் வெற்றி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். பல சிரமங்களுக்கு மத்தியில் லட்சக்கணக்காக நீங்கள் அனைவரும் கடந்த காலத்தில் மேற்கொண்ட முயற்சி பலனளித்திருக்கிறது. அதற்காக என்னால் உங்களுக்கு நன்றி கூற முடியாது. அதற்கான காரணம் அது என்னுடையது அல்ல, எமது கூட்டு முயற்சியின் பெறுபேறாகும். இது எம் அனைவரதும் வெற்றியாகும். நாங்கள் மாத்திரமல்ல, இந்த வெற்றிக்காக பல்லாயிரக்கணக்கான மனிதர்கள் தமது இரத்தம், கண்ணீர், வியர்வையை மாத்திரமன்றி உயிர்களை கூட தியாகம் செய்திருக்கிறார்கள். எமக்கு முந்தைய தலைமுறையினர் எம்மிடம் கையளித்த குறுந்தடியில் வீணாகி போய்விடாத அவர்களின் முடிவில்லா அர்ப்பணிப்பே பொதிந்துள்ளது. அதன் சுமையை நாங்கள் நன்றாக அறிவோம். எதிர்பார்ப்புகள் நிறைந்த உங்களின் லட்சக்கணக்கான விழிகள் எமக்கு தெம்பூட்டுகின்றன. இலங்கையின் வரலாற்றை புதிதாக எழுத வேண்டும் என்று எமக்கு அழைப்பு விடுக்கின்றன. கனவை முழுமையாக யதார்த்தபூர்வமாக அமைத்துக் கொள்வதற்காக இந்த மண்ணுக்கு புத்தம் புதிய ஆரம்பம் ஒன்று அவசியமாகும். சிங்கள தமிழ் முஸ்லிம்களாகிய எம் அனைவரதும் ஒன்று சேர்ந்த வலிமை ஆரம்பிக்கின்ற யுகத்தின் அடிக்கல்லாக அமையும். அதன் மீதுதான் புதிய மறுமலர்ச்சி யுகம் கட்டியெழுப்பப்படும். வாருங்கள், நாங்கள் அதற்காக கைகோர்த்துக் கொள்வோம் என புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அதிகூடிய வாக்குகளை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நாளை காலை இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தில் அவரின் பதவியேற்பு வைபவம் மிக எளிமையான முறையில் நாளை நடைபெறவுள்ளது. அதையடுத்து தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணி அமரசூரிய பிரதமர் பதவிக்கு நியமிக்கப்பட உள்ளார். இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினரான விஜித ஹேரத் நிதியமைச்சராக நியமிக்கப்பட உள்ளார். அதற்கு மேலதிகமாக புதிய ஜனாதிபதியின் கீழ் 15 அமைச்சு பொறுப்புகளும் கொண்டுவரப்பட உள்ளன. சில அமைச்சுக்களின் பொறுப்புகள் கருணி மற்றும் விஜித ஹேரத் ஆகியோருக்கிடையில் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளன. அதையடுத்து இரண்டொரு நாட்களுக்குள் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு அமைச்சுக்களின் நிர்வாகம் அமைச்சின் செயலாளர்கள் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி இன்று தேவை ஏற்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இன்று நடைபெற்ற ஊடக மாநாட்டில் இதனை தெரிவித்தார். சில வாக்கெண்ணும் மையங்களில் தமது கட்சியின் முகவர்களின்றி இரண்டாவது எண்ணிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். எங்கள் கட்சி முகவர்கள் முன்னிலையில் இரண்டாவது எண்ணிக்கை நடக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம். எனினும் வாக்கு எண்ணும் மையங்களுக்குள் எங்கள் முகவர்கள் அனுமதிக்கப்படவில்லை என அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். இலங்கையில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலை வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகள் உன்னிப்பாக அவதானித்து வருவதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்தியா, அமெரிக்கா மற்றும் சீனாவை தளமாக கொண்ட புலனாய்வு அமைப்புகளும் கொழும்பில் உள்ள தங்கள் முகவர்கள் மற்றும் உள்ளூர் கையாட்களின் ஆதரவுடன் தேர்தலை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றன. செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் இலங்கைக்கு மாத்திரமன்றி நாட்டில் பல திட்டங்களை கொண்டுள்ள இந்தியா, சீனா போன்ற நாடுகளுக்கு மிகவும் முக்கியமானதாகும். இந்தியாவும் சீனாவும் புதிய அரசாங்கம் இலங்கையில் தங்கள் திட்டங்களை தொடர்வதையும் அவர்களின் முதலீடுகளை பாதுகாப்பதையும் உறுதிப்படுத்த ஆர்வமாக இருக்கின்றன. சீனா, இந்தியா மற்றும் அமெரிக்காவை பிரதிநிதித்துவப்படுத்தும் ராஜதந்திரிகள் தேர்தலில் போட்டியிடும் மூன்று முக்கிய வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். மூன்று நாடுகளும் இலங்கையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்தவொரு ஜனாதிபதியுடனும் இணைந்து பணியாற்ற ஆர்வமாக உள்ளன. ஆனால் சிலருக்கு அவர்களின் தனிப்பட்ட விருப்பங்கள் உள்ளன என்பது ரகசியமல்ல. இலங்கையில் சீனாவின் வளர்ந்து வரும் பிரசனத்தை கண்காணிக்க இந்தியா மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த வெளிநாட்டு புலனாய்வு முகவர்கள் பல ஆண்டுகளாக கொழும்பில் தங்கியுள்ளனர். இதேவேளை கொழும்பில் இருந்து செயற்படும் வெளிநாட்டு புலனாய்வு முகவர் நிலையங்கள் இருப்பதை இலங்கை அறிந்திருந்தாலும் பல்வேறு காரணங்களால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் உள்ளதாக அந்த ஊடகம் மேலும் தெரிவித்துள்ளது. 2024 இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட சஜித் பிரேமதாச வெற்றி பெற்றுள்ளார். அதன்படி யாழ் தேர்தல் மாவட்டத்தில் அவர் மொத்தமாக 1,21,177 வாக்குகளை பெற்றுள்ளார். ப. அரியநேத்திரன் 1,16,688 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்கே 84,558 வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க 27,086 வாக்குகளையும் மற்றும் திலித் ஜெயவீர 495 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். 2024 ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகள் வெளியான பின்னர் நாட்டு மக்கள் அமைதியான முறையில் செயற்படுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க இந்த கோரிக்கையினை விடுத்துள்ளார். மேலும் நடந்து முடிந்த தேர்தலின் பொழுது அமைதியான முறையில் செயற்பட்ட மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக அவர் கூறியுள்ளார். இதே நேரம் ஏனைய தேர்தல்களோடு ஒப்பிடும்போது இந்த ஜனாதிபதி தேர்தலில் பாரதூரமான வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை என்றும் இது திருப்தி அளிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இன்று இரவுடன் முடிவுக்கு வரும் ஜனாதிபதி ரணிலின் ஆட்சி. நாட்டை மீட்ட நாயகனை ஏமாற்றிய மக்கள் தனது பொருட்களை தானே எடுத்துக்கொண்டு மனைவியுடன் புறப்பட்ட பரிதாபம். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக அனுரகுமார தெரிவு. சற்று முன்னர் உத்தியோகபூர்வ அறிவிப்பு. இறுதி நேரத்தில் புதிய ஜனாதிபதி அனுரவிடம் ரணில் விடுத்த வேண்டுகோள். நாட்டு மக்களை நெகிழ்ச்சியடைய வைத்த அறிவிப்பு. புதிய ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள அனுர நாட்டு மக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய முதலுரை நெகிழ்ச்சியூட்டும் செய்தி. நாளை ஜனாதிபதியாக பதவியேற்கும் அனுரகுமார பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் நியமனம். விருப்பு வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடு, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. ஜனாதிபதி தேர்தல் 3 முக்கிய நாடுகளின் கண்காணிப்பு வளையத்துக்குள் இலங்கை, தொடரும் கண்காணிப்புகள். யாழ் மாவட்டத்தில் முதலிடம் பிடித்த சஜித், இரண்டாம் இடம் ப. அரியநேத்திரன். ஜனாதிபதி தேர்தல் இறுதி முடிவுகள், தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள கோரிக்கை.